8 மணிக்கு போயிட்டு வந்தா 9:30 மணிக்கு தான் ஆகுதுடாச்சலாம்.
அதெல்லாம் தெரியாது, நைட்டு கூட்டிட்டு போ.
அப்படியா? என்னப்பா பண்ணணும்? படுக்கலாமா போயிட்டு? போய் படுக்கலாம்.
சரி, அப்பா ரூம் போதே நீ வா.
பத்தா பத்தா.
பத்துங்களா வா. Okay, good night.
Good night.
போய் பார்த்தா.
Joe, good night. Good night. Bathroom அதிலே படுத்துருப்பான். Joe, good night.
Okay, good night.
Good night.
போய் பார்த்தா. கதவை லாக் பண்ணிட்டு போலியா நீனு? இப்போ லாக் பண்ணு. அவனை கடுப்பேத்தி பார்க்கறதுல அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு.
Joe, good night. Joe, good night.
என்ன Joe அப்படிதானே? அப்பா குட் நைட்டு. போச்சு, அப்பா கதை சாத்திடுச்சு. முடியாது, அப்பா கதை சாத்திடுச்சுப்பா. போச்சு போ. சிவா, நம்ம போய் தூங்கலாமா? வா, நம்ம ரூமுக்கு போகலாம். தட்டு தட்டு, காலால் தட்டு. ஜோங்க வா, தட்டு தட்டு. ஏ அப்பா வா அப்படி கூப்பிடு கூப்பிடு சாமி. சரி, நான் போய் தூங்க போறேன் அப்போ. வா. கணீர் கணீர்னுதா. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சிங்களா சிஸ்டர்? பட் சிஸ்டர் வந்திருக்காங்க லைனில். என்ன சைடு பார்வை. இதெல்லாம் யார் பண்ண சேஷ்டன்னு சொல்ல மறந்துட்டேன் சிஸ்டர். இது எல்லாம் இவர் சின்னவர் பண்ண வேலை தான் சிஸ்டர். இதெல்லாம் கொஞ்சம் என் பொறுமை ஒரு அளவுக்கு தான். Good night sisters. Oh okay okay sister, bye sister, good night. ஒரு good night.
Good night sister. ஏன் அண்ணா காசு போட்டு வச்சுட்டு போகிறான்டா அதில்?
அது அந்த உண்டி நான் வாங்கி வச்சுட்டேன். நான் தெரியாமல் மதியம் கொடுத்தேன்.
ஓகே ஓகே சொல்லலாம். சரி, அம்மாவுக்கு பாய் பாய் சொல்லிட்டாங்க, போகலாம். இங்கே ரூம் 2 பாத்ரூம் 1 பாத்ரூம் நினச்சிட்டு வந்துருக்கலாம். அதுக்கே இந்த சீன் வந்துருக்காங்க.
அவன் பழகிட்டான்.
நைட்டில் ஒரு தடவை போகணும்.
ஆமாம், கண்டிப்பாக போயே ஆகணும்.
சரி வாங்க, நானும் ஒரு நடை பயணம் போன மாதிரி ஆகட்டும்.
வாக்கிங்.
நாமளும் அவர் இன்னும் காலையிலயும் நைட்டு இவரோட வேலையை எடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க.
நான் வெளில போய் கதை சாத்துறேன், என்ன பண்ணுறாரு?
கத்து கணீர் கணீர் வீடே ஏதாவது பில்லர் வீக்கா இருந்துச்சுன்னா சரிஞ்சிடும். அவர் எப்படி ஸ்டெடியா நிக்கிறாரு பாரு.
No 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 no. Bye Joe, bye.
Sister walking போக கிளம்பிட்டான். வாக்கிங் போக கிளம்பிட்டான் சிஸ்டர். நைட்டெல்லாம் தொந்தரவு பண்றான்னுட்டு இப்போ கொஞ்சம் 10 மணி வரைக்கும் கொஞ்சம் வெளியில கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வரலான்ட்டு சிஸ்டர்.
மிரட்டுறான் மிரட்டுறான்டா,
அவனுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. சொட்டே நீ படிச்சுட்டு இருடா, வந்துடுறான்.
பயங்கரமா மிரட்டுறான்,
அந்த சொல்லு.
மிரட்டுறான் நல்லா. என்ன
டே ஜோபியா,
என்ன சாப்பிட்றாரு?
ஆ
சாப்பிட வச்சிங்களா?
ஆ கொஞ்சமா வச்சேன். சரி மனசு கேட்கல,
வாங்கம்மா பார்த்துங்க, வெளியில் வரணும்.
நான் வெளியில உட்காரேன்.
தலைக்கு
அந்த அளவுக்கு பனி இறங்குது. உங்க ரெண்டு பேருக்கு இறங்காத பனியா என் மண்டைக்கு மட்டும் இறங்க போயிடுது. எடே எடே எங்க போறா? எனக்கு முன்னாடி இடிச்சுக்கிட்டு அப்படி எங்க போற? போயேன். சாவி என்கிட்ட இருக்கு தலைவரே. ஹலோ எஸ்எஸ்மி, சாவி என்கிட்ட இருக்கு. ஓகே சிஸ்டர், பை சிஸ்டர். தூங்குங்க சீக்கிரமா, அப்போதான் காலையில எந்திரிக்க முடியும், ஆஃபீஸ் கிளம்ப முடியும்.
வாழை பாரு, வாழை பாரு. என்ன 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 வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு?
Bye sister.
Daily walking, daily walking, daily walking, walking walking walking.
Joe bye bye. உங்க ஃப்ரெண்டுக்கு பாய் சொல்லு, குட் நைட் சொல்லு. அவர் இப்போ ஆ ஓகே சிஸ்டர். இதுக்கப்புறம் தண்ணி கொடுக்க வேணான்றாங்க.
ஆ சரி, ஓகேப்பா.
சரிங்க சிஸ்டர். நேற்றுக்கு ஆனால் எந்த தொந்தரவுமே பண்ணல சிஸ்டர். படுத்தவன் காலையில தான் எந்திரிச்சானே.
10 மணி ஷிஃப்ட் ஒன்று பார்த்துட்டோம்னா, 10 மணி ஷிஃப்ட் ஒன்று பார்த்துட்டோம்னா அப்புறம் நைட்டு ஃபுல்லாக தூங்குறோம் இல்லை,
எப்படி? ஓ பேசாதப்பா, வாப்பா போவோம் அப்படின்றான்.
நைட்டு ஃபுல்லாக தூங்குறோம் வர்றது.
ஆமா
இப்போதான்டா போயிட்டு வந்தேன், இன்னும் ஓவரா போய் அலசிட்டு வர மாதிரி
பாய் சிஸ்டர், பாய் பாய். ம்
எங்கள் வீட்டுக்காரங்க கூட என்ன இப்படி பரட்ட மாட்டாங்களே.
எப்படி எப்படி எப்படி? ஆமா அப்படியே பொண்டாட்டிக்கு பயந்த ஆள் தான் நீனு.
அம்மா அப்படி பேசி சொல்ல வேண்டியதுதான்.
ஐயோ ஐயோ, யாரோ சொன்னாங்களே, யாரு அந்த பிரதர் சொன்னாரு.
ஆ
எப்படி கிண்டல் பண்ணிட்டு இருப்பார்ல அவர் ஒரு முறை எதுக்கோ மெசேஜ் பண்ணாரு.
ஆமா. ஆ ஆ ஆ.
நான் என்னவோ உன்னை மிரட்டுற மாதிரியே நீ மிரட்டுறியா நான் மிரட்டுறனா தான் தெரியலப்பா. ஜோவே மதிக்க மாட்டேங்குது, இதுல நீ எங்க மதிக்க போறே நீ? என்ன Joe, நீ அம்மா பேச்சு எங்கேயாவது கேக்குறியாடா நீனு?
அம்மா அம்மா வந்தது, அம்மா வந்தது வேற ஒரு பக்கம் சந்தோஷம்.
இங்க வா, கயிறு கட்டு.
ரெண்டு நாளாக நடக்கணும் இல்லை அந்த மாதிரி
ஐயோ பெரிய நடையழகர் தான் நீனு.
ஏதோ என்னது ஃபேஷன் ஷோவில் நடக்கிற வா சரி சொல்லலாம், வாடா சொல்லலாம்.
அப்ப நாங்க போறோம், நாங்க போறோம். போட்டுமா? அடே கழுத,
நில்லு நில்லு, போவாத நில்லு. போடுறோம் நான் வேற கழட்டிட்டு வந்துடும்.
எப்படி எப்ப
இது இதுல சொருகணும், இல்லைன்னா கழட்டிட்டு வந்துடும்.
சரி, அந்த பாலம் பக்கத்துலலாம் போகாதீங்க, தயவுசெய்து திருப்பி திருப்பி சொல்கிறேன்.
ம்
பாலத்துக்கு பக்கம்லாம் போகக்கூடாது, இப்படியே போயிட்டு இப்படியே வாங்க.
சொல்லுங்க, அவன்கிட்ட சொல்லுங்க.
டேய் ஜோப்பையா, பாலத்து பக்கம்லாம் போகக்கூடாது, நிறைய வண்டி அந்த பக்கம் தான் போயிட்டு இருக்குது.
அவன் என்னையும் சேர்த்து இழுத்துட்டு போய் வாடா இந்த இடம் பாரு, அந்த இடம் எப்படி இருக்கு பாருன்னு என்ன கொண்டு போய் காமிக்கிறாரு அவரு.
அப்படியே ரெண்டு தட்ட வண்டி தானே. டே இங்கே பாரு செல்லம் வந்தானே. உண்மையாலுமே அந்த சோட்டு சேனல் ஸ்டார்டிங்கில் எப்பயோ பார்த்த மாதிரி, அதுக்கப்புறம் நான் அதை பார்க்கல.
ம் சரிப்பா.
அது உடம்பு சரியில்லாம தான் இறந்துருச்சான் செல்லம். 8 மாதம் இதே நம்ம ஜோவோடைய நிலைமையே தான் அவனுக்கும்.
ஆ
ஓவர் டோஸ் போட்டதால தான் மேக்சிமம் அது மாதிரி ஆச்சாமா.
ஐயோ
ஜுரம் ஜுரம்னே இருந்துக்காங்க. அவங்களே வீட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ
கிட்டத்தட்ட 3வது ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது தான் அவங்களுக்கு என்ன விஷயம் பார்த்து என்ன விஷயம்னே தெரிஞ்சிருக்கு. இன்றைக்கி தான் ஃபுல் வீடியோ போட்டிருந்தாங்க. அப்போயே உனக்கு நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். சேம் நம்ம Joe எப்படி நம்ம கத்திட்டு இருந்தோமோ அதே மாதிரி தான். ஆனால் அதுக்கு 8 வயசு செல்லம். 10 நாளாக அவங்க, ஆனால் கிட்டத்தட்ட 10-20 நாளாக. ஏ அங்கே ஏதோ கூட்டமாக இருக்குப்பா Joe. டேய் இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, வா நம்ம இப்படி போகலாம் Joe. எங்கெங்கடா போற? ஏதாவது பூச்சி போட்டு இருக்க போதுடா கழுத. ஆமாம், இவர் ஆராய்ச்சியாளர். இவர் போய் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் வருவார். எல்லாம் சண்டிகர் போகிற குரூப்னு நினைக்கிறேன் செல்லம். ஆ, அதனால தான் 2-3 நாளாக அப்படியே வேலை இருந்துகிட்டே இருந்துச்சு.
இதெல்லாம் பேசாம கோயில் பக்கம் கூட்டிட்டு போயிடாம பே.
ஃபுல்லா நாய்ங்க இருக்கேன்.
ஐயோ ஆமா, அவனுங்களாம் தூங்குறானுங்க, வேணாம் வேணாம், நீ இப்படி கூட்டிட்டு வா. போலாமா Joe? அப்படியே சிங்கம் சீறிட்டு வருவாரு அப்புறம். என்ன கழுத?
நீங்க வந்து
ஆஹா.
வாங்க, சந்தோஷம் அப்புறமா கூப்பிட்டு
எப்படி?
சந்தோஷத்தை அப்புறம் பார்க்கலாம், வந்த வேலையை பார்க்கலாம்.
இல்ல அவனுங்களாம் நல்லா தூங்குறானுங்க. இவர் போயிட்டு வீராதி வீரர் சூராதி சூரர்.
ஒருத்தன் தூங்கிருப்பான்.
இவர் என்ன இல்ல, எனக்கு ஒரு டவுட்டு. இவன் இந்த கழுதை ஏதோ சம்திங் இங்க சிக்கன் கடை தானே இருக்கும், அந்த சிக்கன் வாசனைக்கு தான் இங்க வரானோ,
இல்லடா, இங்க நிறைய பேர் வந்து
வந்துட்டு போறானா? சரி சரி, தப்பு இல்லை.
எலும்புலாம் தொட மாட்டான்.
டேய் நாங்க கூட இத்தனை வருஷத்துல இந்த பக்கம் வந்தது இல்லடா.
ஏ இங்க இங்க சாப்பிட்றோம் பார்த்து அது எல்லா வேலையும் மாட்டேங்குது.
ஏடா ஜோபியா பார்த்தேன்,
இங்க சாப்பிட்றவங்க
அவனுங்க ஏதோ வண்டி நிறுத்துறதுக்காக நினைக்கிறேன். இப்ப சொல்லப்ப
எல்லாருமே நல்லா சப்பிட்டு தான் போடுவாங்க போல இருக்கு. அதனால எலும்பு வாசனையே வராது.
இல்ல எனக்கு ஒரு டவுட்டா போச்சு, இவன் ஏன் இந்த பக்கம் வரான் அப்படின்னுட்டு.
என்ன என்ன
ஆமா, சிங்க சிங்க சீர ஆரம்பிக்குது இப்பதான்.
என்ன வேணும்? என்னப்பா? ஆமா
கயிறு குடு. Joe அண்ணன் நிக்கிறான் பாரு. ஒரு ஏன் ஜோபையா அண்ணன் கூப்பிடுறான் பாரு, அங்க பாரு, ஸ்ரீ அண்ணன் கூப்பிடுறான் பாரு வீட்டுல. அங்க பாரு வீட்டுல இருக்கான் பாரு. வீட்டுல இருக்கான்னு ரோட்டை பாக்குற கழுத. எப்பயும் இந்த இடத்துலலாம் யாரும் இருக்க மாட்டாங்க தானே.
ஆமா செல்லாம், இங்க கூட யாராவது இருந்தா இருப்பாங்களே தவிர இவ்வளோ கும்பலாம் இருக்கும் நான் பார்த்தே இல்லை.
இப்போ
அதுவும் அது நிற்கிது, யாரும் ஏறலையே.
சரி அந்த ட்ரெயின் கணக்கு பண்ணி தெரியல அது என்னான்ட்டு. நம்மள மாதிரி ஒரு பொழப்பத்தவங்க யாரா இருப்பாங்களா? இந்த செல்லு பாக்கெட்ல வச்சுக்கோ. ஆ
என்ன சொல்லலாம், எதிர்பார்க்கல கமெண்ட்.
கம்மண்டா ஒன்றும் பார்க்கல. ஏஞ்சோ எல்லாம் யோசிப்பாங்க, டேய் இவன் என்னடா பண்றான்னு தெரியும், எதுக்கும் வெளியில வராதவனுங்க இப்ப என்ன ஒரு நாயை பிடிச்சிட்டு வரானுங்கடா.
டேய் டேய், அது சக்தி இல்லடா.
டேய் நோ சக்தி இல்ல.
அப்படிதான் நிறைய பேர் சக்தி நினைச்சிக்கிட்டு வாழட்டுவான்.
டே கதை அடடா, டேய் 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 என்ன
ஐயோ சக்தி இல்லை.
சக்தினா தெரியாதா உனக்கு? அப்படியே ஒண்ணும் தெரியாது பையன் தான். ஆ சரி போலாமா, அந்த பக்கம் போலாமா? வா போலாம் வா Joe வா. நிறைய வண்டி போயிட்டு வந்து போயிட்டு இந்த பக்கம்.
ஆமா சொல்லலாம்.
Joe வா, நம்ம அங்க போலாம் வா. வா வீட்டுக்கு போலாம் வா அந்த பக்கம்.
இப்போ கோயில் பக்கம் கூட்டிட்டு போகலாம். இப்போ அவனுங்க ரெண்டு பேருக்கிட்ட சண்டை வளர்ப்பானா வேணாம், இல்லைன்னா கூட்டிட்டு போ.
அது ஒருத்தன் இருக்கான், அவன் எல்லாத்தையும் மற்றவங்க பார்த்தா கூட அமைதியாக இருக்கும். அவன் ஒருத்தன் குலைச்சான்னா 4 புள்ள நடக்கும் பேர் கருப்பு நாய் ஒன்று ஓட்டு வரான்.
சில காலையில போய் பார்த்தோன்னா தெரியும். இப்போ ரெண்டு தானே இருக்கு.
ஆமாம்,
காலையில ஒரு 7-8 படுத்துட்டு இருக்கோம் அந்த இடத்துல. அவனுங்களை பார்க்கும் போதே மற்றவன் பைக் பண்ணும். ஒரு கார் சரி, எனக்கு காலையில நான் போய் நின்னேன், ஒரு கார் போகுது போய் பின்னாடியே துரத்திட்டு போறானுங்க.
அவ்வளோ கும்பல் இருக்கும். ம். ஆ,
இப்போ அப்புறம் பிரச்சனை.
அதனால தான் சின்ன அப்படி ஆச்சு அன்னைக்கு.
அதை சொல்லு.
அதுதான் அன்னைக்கு அப்படி ஆச்சு. இந்த ஒரு இதை பார்க்கணும், அந்த ஒரு மூலைக்கு போகணும். ஆனால் இப்போ இங்கே போக முடியாது.
ஆமா, அவனுக்கு கண்ணு முன்னு தெரியாம ஓடுறானுங்க பின்னாடி. டே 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 டே, இப்ப நீ எங்க போற? டேய் அடே டே Joe, எப்ப எப்ப அங்கெல்லாம் வேணாம். இப்ப Joe அண்ணன் கூப்பிடாம பாரு, ஸ்ரீ அண்ணன் கூப்பிடாம பாரு, ஓடியா. அங்க போக மாட்டான்.
வண்டி வருது பாரு, வண்டி வருது பாரு, ஓரமா போ. ஆ, வர வர
நான் அதுக்காக இல்லை போய் இவன் ஏன் இன்னைக்கு வேற கூட்டம் வேற இருக்குல்ல, இதுக்கு முன்னாடிலாம் யாரும் இருக்க மாட்டாங்க.
சண்டைக்கு வந்துடுவாங்க. பக்கத்தில் இருந்ததுக்கே சண்டைக்கு வந்துடுவாங்க.
அதனாலதான் யோசிக்கிறேன், வேற என்ன.
பின்னாடி இது நின்றுட்டு இருந்தான் சொல்லலாம். இது நின்றுட்டு இருந்தான் Joe பையன்.
சரி, ஏய் இந்த பையன் எப்படியா கண்டக்டர் ஆனா?
அவன் அப்படி ஓரமாக போனான்.
இந்த பிரியாணி கடைக்கு அடிச்சு பையன் அங்க பாரு.
டிரைவரா?
கண்டக்டரு அந்த வனிதா, அனிதாவா வனிதாவா அவங்க பையன்.
ஆமா ஆமா ஆமா. அப்படியா? தெரியலையே எனக்கு
எவ்வளோ சின்ன பரவாயில்லல.
ஆ,
செம செம.
சாப்பாடு கூட தான் பையன் நின்றுட்டு இருக்கான் போல இருக்கு.
அதான் போல
சரிதான்.
பரவாயில்லல. ரொம்ப ரொம்ப சின்ன பையன்.
ஆமா,
இப்பதான் எனக்கு தெரிஞ்சு முடிச்சுட்டு வெளியில வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
அதான் போயிட்டாரு.
போயிட்டேனா?
போயிருக்காரு. இன்னும் 4 தடவை போவார்.
அச்சோ தப்பு இல்லைனா.
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக போவார். சரி வாங்க, அங்கே போகலாம். ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தா போக முடியாது. Come on come on come on.
டேய்
வண்டி போட்டு போங்க.
Joe கடவுளே கடவுளே, டே Joe சேட்டை. Joe அம்மா போறேன், Joe அம்மா போறேன், பாய். வா வா நான் போறேன். Joe பூனடா பூனடா, Joe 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 catch catch. இவனை இந்த பக்கம் காட்டு. இப்போ
ஆ அங்கேயும் போவோம், எல்லா இடமும் கவர் பண்ணுவோம். போகக்கூடாது சார், வாங்க.
இல்லை நிறைய ஜனம் இருக்காங்கல்ல,
நம்ம தான் இருக்கலாம். நம்ம என்ன 9
அதில் பார்க்கறதே வில்லங்கமான ஆளுங்களை தான் பார்க்குறேன் நான். போங்க சார்.
வண்டி வண்டி ஓரமா வா. வண்டி வந்து ஓரமா வா. ஒரு அக்கா வர்றதில்லை, எல்லா சக்கரையும் பூந்துலாம்.
ஏன் பேர் அந்தந்த பிள்ளை அழகா கையை பிடிக்கிறாங்க, சூப்பரா நடந்து போகுதுங்க.
ஆ ஆ அதை சொல்லுதா.
இவன் இருக்கான் பாரு, அடே சேட்டைக்கு இல்லாத சேட்டை. நம்ம ஒருவேளை எனக்கு ஒரு டவுட் இருக்கும், நம்ம சோட்டு வீட்டில் அமைதியா இருக்கான்ல, சப்போஸ் வெளியிலயும் இவனை மாதிரி தான் ரகலை பிடிச்சிடணும்னு யோசிக்க தோணும்.
ஆ சரி,
ஆனா இப்ப மிஸ்ஸுங்கெல்லாம் சொன்னதை வச்சு ஓகேடா இல்லடா அப்படின்ற மாதிரி இருக்குதா. வேக வேகமா போக வேண்டியது இப்படி இவரு சட்டாபி போதும் போதும் வாங்க. எப்படி
இருக்கிறதெல்லாம் தொண்டையில ஏதோ பண்ணிட்டு அப்புறம்
இவனை மாதிரி ஒரு சேட்டை பிடிச்சவன யாரும் பார்க்க முடியாது. எப்படி போயிட்டானா? டே இது பாரு, இதெல்லாம் கடை அடிச்சு விடுவேன். அங்க போனோம் பின்னாடி போனோம் போல.
புது வண்டியா இருக்கு. இந்த வழிக்கு போனா வந்து ஒரு வேலையா இருக்கும். அப்படின்னு போறான் சுத்தி இந்த மாதிரி நடுவில் வர மாட்டான்.
பப்பா அவ்வளவுதான். இப்ப அவர் வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. ஆ புரியல.
வரமாட்டாங்க.
அதுவும் சரிதான்.
சுற்றி சுற்றி சுற்றிக்கிட்டே இருப்பான், என்னையும் சுத்த வச்சுக்கிட்டே இருப்பான்.
இதெல்லாம் புதார் ஆனதால இவன் இந்த பக்கம் போக மாட்டேன்றான். அப்ப
கூப்பிடுறான்.
ஆ நம்ம கடைக்கு வர குப்பை பேப்பர்லாம் வச்சு இப்படி கொளுத்தி விடுவோமா?
இல்லை, அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க வந்து எல்லா குப்பையும் தூக்கி போட்டு வச்சுட்டு இருக்காங்க அவங்க.
ஆ அதான் அந்த பேப்பர்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு திட்டு கொளுத்துவோமே. ரொம்ப அடப்பாச்சாரமாக இருக்கு. செல்லாம் செல்லு கொடுத்துட்டு போச்சலாம். அப்ப செல்லு கொடுத்துட்டு போ. இப்போ என்ன அந்த தெருவுக்கே போகுது அது?
ஓ
அந்த தெருவுக்கு கூப்பிடுறானா?
இல்லை இல்லை, நீங்க சுத்தம் அதான்
ரைட்டு. சரி நான் கடையாண்ட உட்காரவா?
ம் உட்காரு.
Joe மணி 9:45.
அதான் சவுண்ட் விடுங்க.
ஆமாம், ஏன் நான் குரல் கொடுக்குவா? அப்போ நான் போகவே இல்லை. ஏப்ப நம்ம பாதம் படாத இடம் கூட உண்டு, இவன் பாதம் படாத இடம் எது எதுவும் உண்டோ? ஏன் இப்போ வாய்ப்பு இல்லை தானே?
நான் நான் கூப்பிட்டு போயிருக்கேன். எதுக்கு நான் கூப்பிட்றேன்? நான் கூப்பிட்டேன்னா இல்லை இல்லை, அப்புறம் ஏன் கூப்பிட்றீங்க? என் பேச்சை கேட்டாங்க.
ஐயோயோ ரொம்ப கேட்குற போலதாயா.
ரோட்டுக்கு போகலாம். ஆ வெறும் யூரின்லாம் காலியாக போச்சா? வெறும் சும்மா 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 அதை பார்த்துட்டு இருக்கலாம்.
இதோ போலாம் வா, டயர்ட் ஆயிடுச்சு வா போலாம்.
இந்த நாய்ங்க குலைச்சாதான் எதுக்கு மனசு திருப்தி ஆகும்.
அதான் நினைக்கிறேன். ரெண்டு கொலை குலைச்சிட்டு டயர்டானா அப்படி போய் நாங்கள் படுத்தோன்னா காலையில தான் அத்தோடு எந்திரிப்போம். என்ன வர்றாரு என் பின்னாடியே? ஜோடியா நான் போகிறேன்.
இப்போ தள்ளி வர்றாரு.
அம்மா உனக்கு எத்தனை பிஸ்கெட் வேணும் கேளு.
ஆ தம்பிக்கு எத்தனை பிஸ்கெட் தரலாம்? ஐயோ நல்ல புள்ள மாதிரியே பின்னாடியே வராரே. சார் வாங்க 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 வாங்க. என் புள்ள மாதிரி யார் இருக்கா? அம்மா பேச்சு கேட்குற புள்ள இவரு. ஆ அப்பா அப்பா வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா. அம்மா புள்ளனாலும் நீ அம்மா புள்ளடா, வாடா வா. ஆமா உனக்கு 5 பிஸ்கெட் தரவா? ஜப்பையா 5. ஆ இப்போ எங்கே போகணுமா?
இல்லை என்ன விட்றான்றான்.
போ போலாம் வா. ஜோட்டா உனக்கு அம்மா எத்தனை பிஸ்கெட் தர? ஜோப்பையா
முடிச்சானான்னு தெரிலடா செல்லாம், முடிச்சானான்னு தெரில.
என்ன போய்
எப்படி ஒரு ரெண்டு லைன் ரெண்டு தடவை போவான், ஒன்றும் போகாது.
இது வரைக்கும் முடிக்கலன்னு நினைக்கிறியா? அவன் இங்கேயே போனானே இப்போ ஏதோ
5-6 இடத்துல போவான் செல்லாம். இப்படி ஒரு நட போயிட்டு வந்துட்டுமா?
எதையாவது பண்ணுங்க போங்கடா. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்குது. நான் இப்படி உட்காந்துருக்கேன். ஆமா ஏய் சீக்கிரமா வந்து சேருங்க.